மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, தர்மயுத்தம் சேனல் மூலியமாக மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இலவச மாந்திரிகம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இலவச மாந்திரிகம் என்ற அடிப்படையிலே இன்று இருபதாவது நாள் அசகர்ம பிரயோகத்தில் பேதனம் என்ற கர்மத்தை கர்ம சித்துக்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். பேதனம் பேதனம் செய்வதற்கான திசை வடகிழக்கு, அதாவது ஈசானம். மாலை என்பது முத்து மாலையை வைத்து உரியற்ற வேண்டும். எந்திரம் வந்து இரும்பு தகட்டிலே செய்ய வேண்டும். மந்திரமாகப்பட்டது ஓம் நயம வசி, இன்னாருடைய மகள் இன்ன பேர் உடையவர்கள் என்று எழுதி பேதனாய பேதனாய சுவாகா என்று நீங்கள் உரையாற்ற வேண்டும். இது ஓங்கார சக்கரமிட்டு அதன் நடுவில் ஐங்கோணமிட்டு ஐங்கோணத்தின் நடுவினிலே யாரை பேதனம் செய்ய விரும்புகிறோமோ அவர்களுடைய பெயரை எழுதி ஐந்து பீஜங்களிலும் நயமவசி என்று எழுதி அதன் அருகிலே பஞ்சாட்சர மந்திரம், பஞ்சாட்சர எந்திரம் ஆறுக்கு ஆறு குறுக்கு நெடுக்கமாக கோடு கழித்து சுற்றிலும் சூலமிட்டு நயமவசி மவசி நய சினயமவ யம வசின வசி நயம யம வசின வசி நயம இதை மாதிரி எழுதிக்கணும். இது நீங்கள் வந்து இரும்பு தகட்டில் எழுதணும். வேதனத்திற்கு வந்து இரும்பு தகடு. இது செய்யக்கூடிய இடமாகப்பட்டது சுடுகாடு, மயானத்தில் தான் செய்யணும். கருப்பு உடை கட்டாயமாக அணிந்து கொள்ள வேண்டும். பேதனம் என்பது என்ன என்று நான் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பேதனம் என்பது ஒரு மனிதனை நிலைகுலைய செய்வது. என்றது என்னது நாம் செய்கிறோம் என்று இனம் புரியாத நிலையை, ஒரு சீரான முடிவு எடுக்க முடியாத நிலை நிலைமை, கிட்டத்தட்ட ஒரு மனநலம் பாதிப்புக்கு உண்டாக்கிய நிலை, அதுவே பேதனமாகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறபடி பேதனத்திற்கு எட்டி மணி மாலையும் எட்டி மணி மாலையை வைத்து தான் நீங்கள் வந்து பேதனத்திற்கான உரு ஏற்ற வேண்டும். என்ன கிழமை செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. பேதனம் என்றால் ஒரு மனிதனை குழப்புதல், மதியை மாற்றுதல் என்று அர்த்தம்.
தில்லை மரத்தினுடைய பலகையிலே நீங்கள் பேதன கர்மத்தை செய்யலாம். இப்படி பேதனத்திற்கான காரியங்கள் நிறைய இருக்கிறது. அதே மாதிரி அது எட்டு எட்டாக பிரித்தோம் என்றால் மிருக பேதனம், உலக பேதனம், அப்படி உங்களுக்கு பேதனத்திலையும் நிறைய விஷயங்கள் வந்துடும். பேதனத்திற்கான தகடு செம்பு தகடு, பேதனத்திற்கான எண்ணெய் புன்னை எண்ணெய், பேதனத்திற்கான திசை வடக்கு. இப்படி நிறைய பேதனத்திலே தெளிவான முறையில் கொடுத்திருக்கிறேன். பேதனத்திலே சர்வ பேதனம், ராஜபேதனம், முரு புருஷ பேதனம், ஸ்ரீ பேதனம், மிருக பேதனம், தேவ பேதனம், அக்னி பேதனம், உலக பேதனம், இப்படியெல்லாம் பண்ண முடியும். சர்வ பேதனத்திற்கு செவ்வரளியும், ராஜபேதனத்திற்கு கோழி அவரையும், புருஷ பேதனத்திற்கு கவில் தும்பையும், ஸ்திரீ பேதனத்திற்கு பொன்னாங்கண்ணி மூலிகையையும், மிருக பேதனத்திற்கு எட்டி மூலிகையும், தேவ பேதனத்திற்கு பாதிரி மூலிகையும், அக்னி பேதனத்திற்கு செவகத்தையும், உலக பேதனத்திற்கு நாகசேலி மூலிகையும் பயன்படுத்தலாம். இப்படி பேதனத்திலே இப்படி இருக்கிறது. பேதனத்திற்கான சக்கர முறைகள் நான் கொடுத்திருக்கிறேன். பஞ்சாட்சர இயந்திரம் கொடுத்திருக்கிறேன், ஐங்கோண சக்கரம் கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பேதனத்திற்கு இன்னும் நிறைய உங்களுக்கு எந்திர முறைகள் உண்டு. பேதனத்திற்கான வேறு விதமான சூட்சமங்கள் உண்டு. பேதனத்தை வந்து இப்படி மட்டும்தான் செய்யலாமான்னா எப்படியும் செய்யலாம். மை வைத்து செய்யலாம், ஆடு மாடு பலி கொடுத்து செய்யலாம், முட்டை வச்சு செய்யலாம், சுடுகாட்டு சாம்பலை வைத்து செய்யலாம், மனநலம் பாதித்தவர்கள் துணியை வைத்து செய்யலாம், விஷ மூலிகைகளை வைத்து செய்யலாம். இப்படி நிறைய இருக்கிறது. குறிப்பாக கரு ஊமத்தை அதை வைத்தும் செய்யலாம். ஆக இன்று நாம் பார்க்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்த்து முடித்த இந்த கர் அஷ்ட அஷ்டகர்மத்திலே பேதன கர்மம், பேதன கர்மத்துக்கான விளக்கத்தை நான் சொல்லியிருக்கிறேன்.
இதற்கான மை எதை வைத்து செய்வது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது விளக்கமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்கள். ஒரு ஆன்மீக அன்பர் கேட்டிருந்தார், ஜன விஷயத்திற்கான மை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மை முறைகள் அத்தனை விதமான மையும் நம்மிடம் இருக்கிறது. ஜன விஷயத்திற்கான மை மட்டும் இல்லாமல் ஜன விஷய எந்திரம், ஜன விஷய மந்திரம் கையோடு கொடுத்துருவேன். ஜன விஷயத்திற்கான தூபப்பொடி, ஜன விஷயத்திற்கு செய்யக்கூடிய ஜல ஜலத்தை மந்திரிச்சு எப்படி ஜனத்தை வரவழைப்பது, எலுமிச்சம்பழத்தை வைத்து ஜனத்தை வரவழைப்பது, தேங்காய் மூலயமாக, விபூதி மூலயமாக, குங்குமம் மூலயமாக, சாம்பிராணி தூப தீபம் மூலயமாக, தியானத்தின் மூலயமாக, இப்படி எண்ணற்ற வழிமுறைகளிலே ஜன விஷயத்தை உண்டாக்கலாம். ஆக பேதன காரியத்தை இன்று நாம் பார்த்திருக்கிறோம். நாளை நாளை பதிவிலே நம்ம மாரணத்தை பற்றி பார்ப்போம். உலக மாரணம், நோய் மாரணம், மனிதர் மாரணம், மிளகு மாரணம், இப்படி நிறைய மாரணத்திலே நிறைய விதமான கர்மசத்துக்கள் இருக்கின்றன. ஆகவே நாளைக்கு பிரயோகிக்கப்படுவது மாரண எந்திரம், மந்திரம், தந்திரம், மைமுறைகள், திசைகள், துணி, மணி, இப்படி எண்ணற்ற விதத்திலே பார்க்க இருக்கிறோம். ஆகவே தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற மா மாணவர்களுக்கு பகிர்ந்தளியுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து என்னோடு அஷ்டகர்ம பிரயோகங்களை, பில்லி சூனிய மாதிரி கட்டுகளை கட்டு இருப்பது, தெய்வாகர்ஷணம் பண்ணி தருவது, ஜனவிஷயம் பண்ணி தருவது, குழந்தை இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள், தோஷங்கள் கழிப்பது, இப்படி பரிகார முறைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக மாந்திரிகம் செய்வதற்கும் மாந்திரிகத்தை நீக்குவதற்கும் கட்டு அறுப்பதற்கும் எம்மை தொடர்பு கொள்ளவும். குறிமேடைகள் எங்கெங்கெல்லாம் வாக்கு தடைப்பட்டு கொண்டிருக்கிறதோ அவர்கள் அழைக்கலாம். குறிமேடை புதியதாக அமைத்து தருகிறேன். வாக்கு சொல்ல வைக்கிறேன். அனைத்து விதமான அசகர்ம பிரயோகங்களும் செய்து தரப்படும். ஆகவே எம்மை தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்வாதாரம் எதை எட்ட முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதை என்னிடம் முறையிட்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடன் அருளாசியுடன் பால்முனீஸ்வரன், மயானக்காளி மற்றும் பிரபஞ்சத்தினுடைய ஆசீர்வாதத்தாலும் அனுகிரகத்தாலும் நீங்கள் அனைத்தும் பெற்று வாழ அழைக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.